என்னதான் இந்தியா ரஷ்யா உறவு அப்படின்னாலும், இப்போ இல்லை, எப்பயுமே எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ரஷ்யா உறவு அப்படின்னாலும் அமெரிக்கா கூட பெரிய அளவு பகைமை பாராட்டணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதே மாதிரி என்னதான் ரவுண்ட் the clock அமெரிக்காவை திட்டினாலும் அண்ணன் அமெரிக்கான்னு போட்டு தான் திட்டுறோம். காரணம் என்ன? அதான் உலக அரசியல். ஆனால் இதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத மெட்டீரியல் யாரு அப்படின்னா உக்ரைன் அதிபர் தான். காரணம் என்ன அப்படின்னா, வெள்ளை மாளிகையிலேயே அப்படி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லா அரசியல் தலைவர்களும் அதை நேக்கா கடந்து போயிருப்பார்கள். ட்ரம்ப் வம்பிழுக்க போறார் அப்படின்னு தெரிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக ரூட்டை மாற்றி ட்ரம்ப்போட எண்ணத்தையும் மாற்றி இருப்பார்கள். ஆனால் வலிய அங்கே ஒரு சண்டை போடுறார். ஆனால் அந்த சண்டை போடுற இடத்துல ஜெலன்ஸ்கி இருக்காரான்னு கேட்டால் முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி தான் இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சார்கள். அமெரிக்கா தள்ளி விட்டான் வச்சான், யுத்தத்தை நடத்துறதே அமெரிக்கா, அது பூரா வேற சப்ஜெக்ட். அமெரிக்கா இல்லாம ஒரு மணி நேரம் கூட உக்ரைன் யுத்த களத்துல நிக்க முடியாதுங்கிறது யதார்த்தமான உண்மை. ஐரோப்பாலாம் கிழிக்காது. அப்படி இருக்கக்கூடிய உக்ரைன் அமெரிக்கா கூட அனுசரித்து தான் பயணிக்கணும். ஆனா ஓவல் ஆஃபீஸ்ல உட்காந்து குதிக்காத குறையா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த தன்மையை எல்லா இடத்துலையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. பொதுவாகவே இவர் ஓவல் ஆஃபீஸ் சந்திப்பு மட்டும் கிடையாது, பைடன் நிர்வாகத்திலே பைடனே ஏறக்குறைய 5 தாட்டி நேரடியாகவே திட்டினதை நம்மளே பார்த்துருக்கோம். அதாவது விரிவாக பார்த்துருக்கோம். நேரடியான அவர்கள் ஃபோன் காலோ இல்லை வீடியோ கான்ஃபரன்ஸ்லேயோ பைடன் திட்டினாரு அப்படிங்கிற செய்தி காட்டு தீ மாதிரி பரவுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, இவர் தன்னைத்தானே ஒரு ஹீரோன்னு நினைச்சிட்டாரு. ஆனால் ஹீரோவா உருவாக்கப்பட்டார் அப்படிங்கிறத அவர் மறந்துடுறாரு. மறந்துட்டு இஷ்டத்துக்கு எல்லா தலைவர்களையும் வம்பிழுத்துறார். அப்படிதான் இப்போ அமெரிக்காவோட தூதுக்குழுவையும் ஏறக்குறைய அசிங்கப்படுத்துறார். உக்ரைனுக்குள்ள வச்சுக்கிட்டு அவரை வச்சுக்கிட்டே சில சமயங்களும் செய்கிறார். என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க ரஷ்யா ஸ்டாண்டு எடுத்துட்டாங்க. அவன் தான் ரஷ்யா ஸ்டாண்டு எடுத்துட்டான்னு தெரியும்ல, வேற ஒரு கூட்டணி அமைச்சு யுத்தத்தை நிறுத்து, இல்லை யுத்தத்தை நடத்து. அவனை வச்சுக்கிட்டே அவங்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஆயுதங்களை வாங்கிக்கிட்டே அவர்களே திட்டினா சும்மா இருப்பார்களா? அதோட ஒரு வெளிப்பாடாதான் ட்ரம்ப் நாங்கள் விலைக்குவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி போட்டது. இதுக்கு முழு காரணம் ஜெலன்ஸ்கியோட செயலும் ஜெலன்ஸ்கியோட பேச்சும் ரெண்டுமே. அதாவது ஒரு தலைவர் செயலில் காட்டுவார், இல்லை பேச்சில் காட்டுவார். ரெண்டுலேயுமே வீணா போன விஷயத்தை காட்டுற ஒரே ஆளு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தான். ஒரு வழியா அமெரிக்க கதவுகள் அப்படிங்கிறது வேகமாக மூடப்படுது. கடைசி கதவு மூடும்போது உக்ரைன் யுத்தம் அப்படிங்கிறது தெரிச்சு போயிடும். முழுக்க ரஷ்யா கை ஓங்கிரும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஜெர்மனி மிஞ்சி போனால் 2 மிசைல் தருமா? 3வது மிசைலை எடுத்து தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஜெர்மனிக்குள்ள மிசைல் விழுந்துரும். அவ்வளோதான், தெரிச்சு ஓடி போயிடுவாங்க.
இப்படி ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் சேட்டை பண்ண, அமெரிக்கா பதிலுக்கு போட்டு பார்க்க, ரஷ்யா அப்ப கையில் எடுத்துருச்சு. டேய், நேற்று வரை நீ பேசிக்கிட்டு இருந்த உன்னைய நம்பிதான் யுத்த காலத்துல சில இடங்கள் ஸ்லோ கொடுத்துருக்கேன், ஆனா இப்ப நீ விலகிட்டியா இருக்கியா, இருக்கேன்னா என்ன மாதிரி இருக்க, வேடிக்கை பார்க்கவா இல்லை பழைய மாதிரி சேட்டை பண்ணவா அப்படிங்கிறத கிளியர் பண்ணும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய எந்திரம், அதாவது கிரிம்லின் ஆகட்டும் இல்லை அவங்க பார்லிமெண்ட் தூமாவாகட்டும், இதுல உள்ள மெம்பர்கள்லாம் பெரிய அளவு ஸ்டேட்மெண்ட் விட்டுக்கிட்டு இருந்த ஒரு சில மணி நேரத்திலேயே அஃபீஷியலாகவே புட்டின்ட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் போயிருச்சு. முதல்ல என்ன நிலைமை, சர்க்கம்டன்ஸ் என்னங்கிறத ட்ரம்ப் அவர்கள் நேரடியாக எனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டார்கள். எந்த அளவுக்கு ட்ரம்ப்போட பேச்சு இங்கே நிற்கிது, அதாவது ட்ரம்ப் சொல்லியா இங்கே கேட்பார்களா இல்லையா அப்படின்னு அமெரிக்காவை அப்படி போய் செக் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு ரஷ்ய அதிபர். ஏறக்குறைய ட்ரம்ப்போட ஈகோவை தட்டி விட ஆரம்பிச்சிட்டார். நீ சொன்னாலும் நிற்காதாட்டுக்கு ஓன்ட்ட போய் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கனேப்பா அப்படின்னு சொல்லாத குறையா தன்னோட விளையாட்ட ஆரம்பிச்சிருக்கார். அதனால ஏறக்குறைய ட்ரம்ப் விலகிறார் அப்படின்னே ரஷ்யாவோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னா, போச்சு முடியாம நீ விலகிறியா போ, ஊரே சொன்னாங்க அன்னைக்கே அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப்பை இன்னமும் சீண்டி விடுறார்கள். அப்ப ரெண்டு நபர்களும் உக்ரைன் யுத்தத்தை விட்டு விலகெல்லாம் தயார் இல்லை, உக்ரைனை அப்படியே தூக்கி சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டார்கள். ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் மிகப்பெரிய இராணுவ நடமாட்டத்தையே ஒரு மணி நேரத்துல மாற்றுவார். உதாரணத்துக்கு சிறிய பகுதிகளில் குர்திஷ் போராளிகளோட இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்தை ட்ரம்ப்போட ஃபர்ஸ்ட் டேர்ம்ல டேய் கிளம்பி வாங்கடா, எல்லாத்தையும் மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்பி வாங்கடான்ட்டாரு. ஏறக்குறைய அவனை 5-6 வருஷம் பேஸ் போட்டு அங்கே உளவு நெட்ஒர்க்லாம் கிரியேட் பண்ணி உட்காந்துருந்தாங்க. பொத்துன்னு போட்டு இவர் சொல்லிட்டாருன்னு ஓடி வந்துட்டாங்க. ஓடி வந்து காலையில் வேற ஏதோ ஒரு பேஸ் பேர் மறந்துட்டேன், அதில் வந்து இறங்கினோடனே திரும்பி போங்கடான்ட்டாரு. திருப்பி அம்புட்டு பேலே இராணுவ சாதனங்கள்லாம் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டார்கள். இந்த அளவுக்கு ரணகலத்தை குதூகலமா செய்யக்கூடிய ஆள் ட்ரம்ப்பு. அதனால அவர் விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் விடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தா உக்ரைனுக்குள்ளேயே நிற்பார். ஜெலன்ஸ்கியை கையெழுத்து போடுறியா இல்லையான்னு மனுஷன் கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த எந்த விஷயமுமே தெரியாம அமெரிக்காவையும் வம்பிழுக்கிறது, ரஷ்யாவையும் வம்பிழுக்கிறது, ஐரோப்பாவையும் வம்பிழுக்கிறதுன்னு தொடர்ந்து தன்னைத்தானே ஒரு ஹீரோவா, அதாவது இந்த பூமியில வாழ்றதுலே 2 பேர் ஜீரோ, ஆனா ஹீரோ வேஷம் போட்டு விட்டு அன்னை அமெரிக்கா பார்த்த அழகுதான் இப்ப அன்னை அமெரிக்காவே அனுபவிக்கிறான். அந்த 2 பேர் யாரு அப்படின்னா, ஒன்னு வீணா போன யூனுஸ், இன்னொன்னு வீணா போன ஜெலன்ஸ்கி. இதான் யதார்த்தமான உண்மை. பொதுவாகவே அன்னை அமெரிக்கா செய்யற சேட்டையில கொஞ்ச காலம் கழிச்சு அன்னை அமெரிக்கா திண்டாடுவான். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.